Back to Bhavani lifestyle. இன்றைக்கி நம்ம வீட்டில் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பாஸ்தா ட்ரீட். இது வந்து ஒயிட் சாஸ் பாஸ்தா பண்ணலாம். ஆனால் அதுக்கு வந்து நிறையா மக்கன் வேணும், பட்டர் வேணும், சீஸ் வேணும். அதெல்லாம் நம்மள்ட்ட ஒன்றுமே இல்லை. இதை நம்ம ஒரு கார சாரமாக பண்ணலாம். பாஸ்தாக்கு அந்த தண்ணியை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றியாச்சு, தேவையான உப்பை போட்டாச்சு. இதை இப்போ ரெண்டு கொதி வச்சு எடுத்துடலாம். நம்ம வேக போட்ட பாஸ்தாவும் நல்லா கொதி வந்துட்டு இன்னும் ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். கொஞ்சம் வேகாத மாதிரி இருக்குது, ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கு நான் மசாலாவுக்கு என்னென்ன எடுத்துருக்கேன், பூண்டு, இஞ்சி, தக்காளி, வெங்காயம். அதை வந்து நம்ம இப்போ அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம பாஸ்தா நல்லா வெந்துட்டு இந்த வடிகட்டி தண்ணியில் போட்டு தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்தாச்சு. இதை இப்போ ரொம்ப மைய அரைக்கக்கூடாது, ஒன்று ரெண்டாக நத்தெல்லாம் கொத்தலாம் இடித்து எடுத்துக்கலாம். இங்கே இருங்க, ஒன்று ரெண்டாக அப்படி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். கடுகு. இந்த பாஸ்தாவை நம்ம ஒயிட் சாஸ் பாஸ்தா பண்ணால் ரொம்ப டேஸ்டியாக வரும். ஆனால் அதுக்கு வந்து நிறைய பட்டர்லாம் தேவை. நம்மகிட்ட அதெல்லாம் எதுவுமே இல்லை. அதனால் நம்ம ஸ்டைலில் கார சாரமாக பாஸ்தா ட்ரீட். சின்ன ஜீரகம், பெரிய ஜீரகம். இன்றைக்கி நம்ம வீட்டில் இந்தியன் ஸ்டைலில் பாஸ்தா. அரைச்ச மசாலா, சில்லி ஃப்ளேக்ஸ், மஞ்சத்தூள், ஜீரா பவுடர், கொஞ்சமாக தனியா பவுடர், கரம் மசாலா. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மசாலா நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு கொஞ்சம் குழு குழுன்னு வேணும் பார்த்தீங்களா, அதுக்காக ஜாரத்தில் தண்ணி. இந்த மசாலா நல்லா கொதி வரட்டும், அப்போ தான் பச்சை வாடை போகும். இந்த மசாலா நல்லா கொதி வந்து வெந்துட்டு இப்போ நம்ம பாஸ்தாவை போட்டுருவோம். அவ்வளோதாங்க, நம்ம பாஸ்தா ரெடி ஆகிட்டு. பத்து நிமிஷம் வேலை தான். ஆனால் இதெல்லாம் வந்து பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்குது. இப்போ பிள்ளைங்களுக்கு என்ன பெரியவங்களுக்குலே பிடிக்குது. ஆனால் இப்போ ரொம்ப பேர் வந்து இந்த ஒயிட் சாஸ் தான் பண்ணி சாப்பிட்றாங்க. ஆனால் அதுக்கு வந்து நிறைய இன்க்ரீடியன்ட் வேணும். அதனால் நம்ம இப்படி பண்ணியாச்சு. ஓகே, நான் வந்து வேக வைக்கும்போது உப்பு போட்டேன் பார்த்தீங்களா, அதனால இப்போ இதில் உப்பு எதுவும் போடலை. பத்தலைன்னா அப்புறமா வேணால் உப்பு போட்டுக்கலாம். இப்போ நிறைய மல்லி இலை இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நான் வந்து இது லிக்விட்டாக பண்ணலை, ட்ரையாக பண்ணேன். லிக்விட்டாக பண்ணால் வந்து சா போல் முத சாமிக்கு கொடுத்துடலாம், மீதி அடுத்து இவருக்கு கொடுக்கலாம். இன்றைக்கி வீடு எங்கள் வீட்டில் breakfast rule pasta treat ready. இப்போ பாருங்கள், லேசாக கொஞ்சம் ஆறின பின்ன இன்னும் நல்லா ட்ரை ஆகிட்டு நல்லா ஒத்த ஒத்தி ஆகிட்டு. நீங்கள் எந்த மெத்தட் மெத்தடில் பண்ணுவீங்கன்னு கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். இவ்வளோதாங்க, நம்ம காலை வேலை முடிஞ்சு போச்சு. இனி அடுத்த வேலை பார்க்கலாம். இந்த பதிவு பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம ரெட் பாஸ்தா ட்ரீட் ரெடி. நல்லா கார சாரமாக இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு பண்ணியிருக்கேன். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். Tata, bye bye, love you, bye. Support பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.